ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம கிட்ட இப்போ பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்றதுக்குரிய எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. வேஷ்டி சட்டை நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது மாதிரி தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம். கலர் சட்டை எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கலர் வேஷ்டி சட்டையும் செட் அவைலபிள். இந்த மாதிரி காப்பர் வேஷ்டி சட்டை நம்மக்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி கோல்டுலையுமே நம்மக்கிட்ட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்போ நம்ம வந்து சட்டை மேட்சாவே வந்து சாரியுமே வந்து எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட பூனம் சாரி வந்து 150லேருந்து 850 ரூபா வரைக்குமே நம்மக்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி கிரேஃப்ல இருக்கு. இந்த மாதிரி பாப்கார்ன் டைப்ல, இந்த மாதிரி ஸ்டோன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கு. இப்போ எல்லாத்தையுமே சொல்ல முடியாதுங்கிறக்காண்டி கொஞ்சமாக எடுத்து காட்டிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நூல் புடவைகளுமே இருக்கு நம்மக்கிட்ட. இந்த மாதிரி சரி பூனம், இந்த மாதிரி செக்குடு டைப்பில், இந்த மாதிரி டென்பட்டி காட்டனு, இந்த மாதிரி வாயில் புடவை எல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்குது. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை வந்து இந்த மாதிரி ஃபேன்சி கரை, கோல்டு கரையில் இந்த மாதிரி காப்பர் கோல்டு இந்த மாதிரி இருக்குது. கிட்ஸுக்கு வந்து ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி பட்டுப்பாவாடை சட்டை வந்து இந்த மாதிரி இருக்குது. நிறையா பாக்ஸ் ஐட்டமும் இருக்குது பட்டுப்பாவாடை சட்டையில். இப்போ துண்டு நீங்கள் வந்து மாட்டு பொங்கலுக்கெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து நம்மக்கிட்ட துண்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரிமே வந்து பச்சை துண்டு இருக்குது நம்மக்கிட்ட. அது மாதிரி ராம்ராஜ் பச்சை வேஷ்டி இருக்குது பிராண்டடில், இந்த மாதிரியுமே இருக்குது. இந்த மாதிரி காவி வேஷ்டி இருக்குது. சீசன் துண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா விசிட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நன்றி.